அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது Schemes entry. நம்ம டிஎன் ஸ்கூல்ஸ் ஆப்பில் என்ட்ரி பண்ணணும். அது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். டீச்சர்ஸ், நம்ம ஆஸ் யூஷுவல் டிஎன்எஸ்சிடி ஸ்கூல்ஸ் ஆப்பில் வந்துருங்க. ப்ளூ கலர் ஆப்பில் டச் பண்ண உடனே இந்த மாதிரி நமக்கு ஃப்ரண்ட் பேஜ் வந்துடும். இதில் Schemes தேர்ட் ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்துருங்க. எடுத்த உடனே இந்த மாதிரி நமக்கு என்ன கிளாஸ் அலாட்மெண்ட் இருக்கோ அது வந்துடும். இப்போ நான் ஃபிஃப்த்து எடுத்துக்கிறேன். ஃபிஃப்த்தில் ஏ செக்ஷன். ஸோ இந்த மாதிரி நமக்கு என்னென்ன வந்துடும், book, note, uniform, bag, footwear எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. நான் புக்கு எடுத்துக்கிறேன். புக் எடுத்துகிட்டு என்ன டேர்ம்னு கேட்கும். அதில் டிஃபால்ட்டாக ஒன்று தான் வந்திருக்கு இப்போதைக்கு. நீங்கள் ஒன்று மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். என்ன டெக்ஸ்ட்டு, வால்யூம் 1னா வால்யூம் 2ன்னு கேட்குது. வால்யூம் 1 கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜ் வந்துடும். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தீங்கன்னா இது மட்டும் ஃப்ரீஸ் ஆகிருக்கும். இந்த எஸ்ன்றது மட்டும் ஃப்ரீஸ் ஆகிருக்கும். இது மறுபடியும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணுங்கள், இந்த இடத்துல இமேஜ் அப்லோடு இருக்கு இல்லைங்களா, அது கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆல்ரெடி இமேஜ் வச்சுருப்பீங்க, அது என்ன பண்ணுங்கள், ஓகே கொடுத்துருங்க. கொடுத்த உடனே இங்கே என்ன வந்துருச்சு, அப்டேட்டட்னு வந்துருச்சு. ஓகேங்களா? நீங்கள் அப்படியே என்ன பண்ணிடலாம், இங்கே கீழே சேவ் ஆப்ஷன் இருக்குது. சேவ் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆகிடும் உங்களுக்கு. இந்த மாதிரி என்ன வந்துடும், சேவ் ஆப்ஷன் வந்துடும் உங்களுக்கு. சேவ் கொடுத்தாச்சு. சேவ் கொடுத்த உடனே இப்போ என்ன வந்துருச்சு உங்களுக்கு, எஸ் அப்டேட்டட். எல்லாருக்குமே என்ன ஆயிடுச்சு, அப்டேட் வந்துருச்சு. இப்போ நீங்கள் ஒரு ஒரு சைல்டுக்கு ஃபோட்டோ ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நோ நீட். ஏதாவது ஒரு சைல்டுக்கு ஃபோட்டோ ஏற்றினா இல்லை ரெண்டு சைல்டுக்கு ஃபோட்டோ ஏற்றினா போதும். Depend upon strength. இப்போ எனக்கு 3 சைல்டு தான் இருக்காங்க சார்னா 3 சைல்டுக்கு உங்கள் இஷ்டம், நீங்கள் ஏற்றினாலும் ஏற்றலாம். It's not compulsory, optional தான் இது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்ககிட்ட இருக்கிறதுல பெஸ்ட்டு ஃபோட்டோ இருக்குது இல்லைங்களா. இப்போ சம்டைம் நம்ம ஸ்கூலுக்கு வந்து ஒரு அஃபிஷியல் வந்திருப்பாங்க, இல்லைன்னா யாராவது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்திருப்பாங்க, ஒரு எம்எல்ஏ எம்பி அந்த மாதிரி கூட யாராவது வந்திருப்பாங்க. ஸோ அந்த ஃபோட்டோ இருந்ததுன்னா என்ன பண்ணுங்கள், ஏற்றிட்டு நீங்கள் சேவ் பண்ணால் போதுமானது. ஒரு ஒரு சைல்டுக்கு ஃபோட்டோ ஏற்றணுன்றது கம்பல்சரி கிடையாது. இப்போ நம்ம என்ன பண்ணியாச்சு, டெக்ஸ்ட் புக்கு வந்து வால்யூம் 1 ஏற்றியாச்சு. இதே போல் வால்யூம் 2 நோட் புக்கு வந்து நமக்கு 4 நோட் புக் இருக்குது. 2 line, 4 line, drawing note and 80 pages இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோ மட்டும் உங்களால் முடிஞ்ச எல்லாருக்கும் ஏற்றுங்க. இல்லை நம்ம கிளாஸில் 50 பேர் இருக்காங்க சார், எப்படி ஏற்ற முடியும்னா 1 2 ஃபோட்டோ ஏற்றினா போதுமானது. ஸோ ஏற்றிட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு டைமும் என்ன பண்ணுங்கள், சப்மிட் கொடுத்துருங்க. டீச்சர்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் டவுட் ஏதாவதுனா கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.